சுவாமியே சரணமையப்பா. மணிகண்டா உன்னை மறவோமே, உன்னால் மங்கள வாழ்வினை பெறுவோமே. மணிகண்டா உன்னை மறவோமே, உன்னால் மங்கள வாழ்வினை பெறுவோமே. பிணிகள் அனைத்தையும் தீர்த்திடுவாய், பிணிகள் அனைத்தையும் தீர்த்திடுவாய். எம்மை பிரியத்துடன் கண் பார்த்திடுவாய், எம்மை பிரியத்துடன் கண் பார்த்திடுவாய், பிரியத்துடன் கண் பார்த்திடுவாய். மணிகண்டா உன்னை மறவோமே, உன்னால் மங்கள வாழ்வினை பெறுவோமே. பிணிகள் அனைத்தையும் தீர்த்திடுவாய், எம்மை பிரியத்துடன் கண் பார்த்திடுவாய், எம்மை பிரியத்துடன் கண் பார்த்திடுவாய். மணிகண்டா உன்னை மறவோமே, உன்னால் மங்கள வாழ்வினை பெறுவோமே. அணிவோம் துளசி மணிமாலை, அணிவோம் துளசி மணிமாலை. அன்புடன் படிப்போம் மறைநூலை, அன்புடன் படிப்போம் மறைநூலை. பணிவோம் உந்தன் திருத்தாளை, பணிவோம் உந்தன் திருத்தாளை. பருகிடுவோம் உன் அருட்பாலை, பருகிடுவோம் உன் அருட்பாலை. அணிந்திடுவோம் துளசி மணி மாலை, அன்புடன் படிப்போம் மறைநூலை. பணிவோம் உந்தன் மலர்த்தாளை, பருகிடுவோம் உன் அருட்பாலை, பருகிடுவோம் நின் அருட்பாலை. மணிகண்டா உன்னை மறவோமே, உன்னால் மங்கள வாழ்வை பெறுவோமே. மணிகண்டா உன்னை மறவோமே, உன்னால் மங்கள வாழ்வை பெறுவோமே. பிணிகள் அனைத்தையும் தீர்த்திடுவாய், எம்மை பிரியத்துடன் கண் பார்த்திடுவாய். பிணிகள் அனைத்தையும் தீர்த்திடுவாய், எம்மை பிரியத்துடன் கண் பார்த்திடுவாய். மணிகண்டா உன்னை மறவோமே, உன்னால் மங்கள வாழ்வினை பெறுவோமே. இனியா உந்தன் மலையேறி வந்து இன்புறுவோம் உன் புகழ் கூறி. இனியா உந்தன் மலையேறி வந்து இன்புறுவோம் உன் புகழ் கூறி. புனிதானி கருணை உபகாரி, புனிதானி கருணை உபகாரி. புலிவாகனா நீ தருவாய் அருள்வாரி, புலிவாகனா நீ தருவாய் அருள்வாரி. இனியா உனது மலையேறி வந்து இன்புறுவோம் உன் புகழ் கூறி. புனிதானி கருணை உபகாரி, புலிவாகனா வழங்குவை அருள்வாரி, புலிவாகனா வழங்குவை அருள்வாரி. மணிகண்டா உன்னை மறவோமே, உன்னால் மங்கள வாழ்வினை பெறுவோமே. பிணிகள் அனைத்தையும் தீர்த்திடுவாய், எம்மை பிரியத்துடன் கண் பார்த்திடு.